நன்னகரிலே சரி பார்த்து
மைதன்பள்ளி வாசலிலே வந்து பார்க்கிறான். மைதன்பள்ளி வாசலிலே யார் குழுவான் இருக்கிறார்?
யார் யாரையா இருக்கிறான்?
அந்த அல்லாளப்பை எல்லா பப்பை
குள்ளாலப்பை மைதின் லெப்பை
லெப்பை மார்கள் ஆண்டு தெரியுமா?
ஆமா,
அந்த லெப்பை இடமதியே இடமதியே நிலையமதியே வாங்க வேண்டிய
அதிலே அதிலே லெப்பை மார்பு இடமதிலே
ஏ இடமதியிலே
நிலையமது வாங்க வேண்டி ஆ
நல்ல சந்தன குடமெடுத்து ஆடி வரும் லெப்பை மார்கள் இடமதியிலே ஒத்தப்படையா வரிசையுடன் வருவாரம்மா கூட்டமெல்ல தட்டுகிறா சந்தன கூட்டை தட்டுகிறா
மார்கள் அதிலே ஏ சுடலி அம்மா ஏ தட்டுகிறான் அவன் தட்டுகிறான்
காட்டு கந்தரியை உணப்புவாரோ
சந்தன கூடத்தை தட்டுகிறான் காட்டு கண்ணீரியை அளிப்பானா.
தட்டுவாரோ. சந்தன கூட்டமல்ல தட்டுறான், காட்டு கந்திரியை உழைக்கிறான்.
முடக்குகிறான்.
அதில் ஒரு லெப்பை மேல அருளாய் அடுகிறான். ஏய்
ஏ நான் தான் சுடல், என் மேல பூசு சந்தனத்தை,
ஆமா, என் மேல போடு மாலைய என்று பொண்ணு வேலையில போய் பார்க்கிறார்கள்.
நான் மாலையை என்ன என்ன பார்க்கிறான்?
சவடியேன்னு இருந்தானே நம்ம தம்பி திடீர்னு ஆதாளி போடுறானே.
திடீர்னு உருளுதானே.
ஏ அப்பா லெப்பைமார்களே, நான் கையில விட்டு ஆகவரம் அடிக்கவரம் வந்துக்கூடிய வரங்கள் வாங்கி விட்டு பூலகம் வரும் வேளையில் நீங்கள் அல்லாஹ் உண்டு நபி நாயகம் உண்டு அடுத்தால் கையெடுத்து வாங்குவதற்கு தெய்வமே இல்லை என்று உரைத்தீர்கள் அல்லவா?
என்னப்பா வரும்பேலி வரும்பேலி உரைத்தீர்கள் அல்லவா?
உங்கள் இடத்திலே ஒரு நிலையை வாங்குவதற்காக அல்லற செல்லையம் பண்ணுகிறேன்.
பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன் என்று சொல்ல,
நான் கையிலையில் பிறந்தவன், கடவுளுக்கு திருமகன்.
மகன் மகன்
ஆனாலே இந்த மெக்கா என்னும் நகரத்திலே மைதன்பள்ளி வாசலிலே எனக்கு ஒரு வீட்டு பூசை வேணும்.
வாசலிலே எப்படி வேணும்?
எப்படி தெரியுமா?
எப்படி
அந்த அல்லாவுக்கு எதிர்புறத்தில் மாணிக்க கல்லதிலே எனக்கு எப்படி வேண்டும் தெரியுமா?
மாணிக்க கல்லதிலே
நல்ல பட்டாணி சுடலையன்று சுடலையன்று
சுடலி என்று என்று
என் நிலையமதை போடுகிறான்
பட்டாணி சுடலி என்று
சுடலையன்று
அங்கு நிலையமது போடுகிறார். ஏ
நல்ல ரொட்டியோடு கரிசமைத்து
கரிசமைத்து
ஈச்சங்கல்லு
ஊஞ்சங்கல்லு
அங்கு தானு வைத்து ஒட்டக ஒட்டக கரியது அங்கு சமைத்து வைத்து பட்டாணி சுடலையன்று ஒரு பேர் நாமோ
தான வைத்து எரியதுதான் தான வைத்து திருநாமோ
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 அவர் வாங்கி கொண்டு வருவாரம்மா
அந்த சுடலி என்று திருநாமோ
திருநாமோ.
அவன் வாங்கி கொண்டு வருவானம்மா.
படப்பு படப்பு.
இருக்கிறான்.
காசிநாதரையும் விசாலாட்சி அம்பிகையும் அடி தொழுது விட்டு, அதனை விட்டு அண்ணாமலை உண்ணாமலை அருணகிரி மலை எல்லாம் தான் கடந்து, சீர்காழி சிதம்பரம் எல்லாம் தான் கழித்து, என் மாயாண்டி சுடலையாண்டவன் என் ஒத்தப்பனை மாயாண்டி எங்கே வருகிறான் தெரியுமா?
தொழுது விட்டு, ஆண்டவன் ஆண்டவன் ஐயா
அந்த சொரிமுத்தையன் வாசலிலே யாரெல்லாம் கொலுவானது இருக்கிறார்?
வாசலிலே யார் யார் இருக்கிறார்?
நாடகுரு சன்னியாசி, சட்டநாதன் தீர்த்தபாதன், அழகு சங்கிலி பூதத்தான், குத்துப்புற இசக்கியம்மா, 1008 மாடனுக்கும் அதிகாரி தர்க்கன் தளவாய் மாடனோடு, தூசி மாடன், துளசி மாடன், பன்றி மாடன், கரடி மாடன், உருது மாடன், வண்ணார மாடனோடு, பட்டவராயனோடு, பொம்மக்கா திம்மக்காலோடு கொலுவானது இருக்கிறார்.
ஆமா, அரச தரிசனம் போதான். சரி. மாடனோடு, இருக்கும் பொழுது
அப்படி இருக்கும் வேளையிலே என் தாயான பேச்சியம்மாள் பார்க்கிறாள்.
வேலைதனிலே என்ன என்ன செய்கிறான்
இதனை விட்டால் வேறு பொறுமை கிடையாது என்று நல்ல ஒரு வட்ட பாறையை பார்க்கிறான்.
என்று
வட்ட பாறையில் அமர்ந்ததினாலே
அந்த பாறையை பேச்சு பாறை என்று பெயர் வாங்கி
என் சத்ராஜ் முண்டனவன் ஒரு படித்துறையை பார்க்கிறான்.
பார்த்து கண்டு
படித்துறையை கண்டு படித்துறையில் அமர்ந்ததினால் முண்டன் துறை என்ற ஒரு பேர் நாம வாங்கி என் பேச்சி மகன் ஒத்தப்பனை சொல்லையாண்டவன் இங்கு இருக்கலாகாது என்று எங்கையா வருகிறாள்?
வாங்கி கொண்டு அன்று எங்க வருகிறான்?
பெருமுத்தையன் காவல் விட்டு எங்க வருகிறார்?
விட்டு அந்த காக்காட்சி மலை கண்ணாடி சோலையிலே
அம்மா பெருமுத்தையன் காவல் விட்டு அந்த மதுரை மாம்பதியதிலே, அந்த மதுரமையா பதியதிலே மதுரை சொக்கர் மீனாட்சியை
கிழக்கு முகமாக திரும்பி ஆமா அருகிலே ஐயோ
அடிதொழுது வெளியிட்டு அதனை விட்டு வெளியேடு
கடந்த
சாத்தி ஒரு பாதியாக ஒரு விட்டு அங்கேடு பேச்சி மகள் மாயாண்டி குற்றாலபதி ஏதியிலே நல்ல குளிரோட்டு சோலையிலே குற்றால நகரே குழவாய் மொழி அம்பிகை அடிகளும் வெளியிட்டு பாவங்களை
தருளும்
பாவநாச.
பெருமாளையும்.